ஹலோ கைஸ், இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா Hit three படத்தை பார்க்கலாமா பார்க்கக்கூடாதுன்னு தான் சொல்ல போகிறேன். இந்த படத்தை நீங்கள் ஆக்ஷன் ஃபிலிம் பார்ப்பீங்கன்னா அந்த படத்தை கண்டிப்பாக பாருங்கள். தேட்டரில் மிஸ் பண்ணி அவங்க வந்து இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆயிருக்கு, கண்டிப்பாக பாருங்கள். இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்ன வந்து ஒரே மாதிரி கொலை வந்து வெவ்வேறு செட்டில் ஒரே நேரத்தில் நடக்கும். அதை கண்டுபிடிக்கிறது தான் ஹீரோட வேலையாக இருக்கும். இந்த படத்தோட ஃபஸ்ட் லைன் கதைன்னா வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து ஹீரோ வந்து ஒரு வில்லன் மாதிரி காமிச்சிருப்பாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா வந்து ஃபஸ்ட்லேயே வந்து ஹீரோ வந்து ஒரு ஆளை தலைகீழாக போட்டு கொன்னுக்கு கழுத்தறுத்து கொன்னுக்கு இருப்பார். நம்மளுக்கு என்னடா அப்படி பண்ணிக்கிருக்காருன்னு தோணும். அதுக்கப்புறம் தான் திருப்பி வந்து அதே க கொலையை வந்து அவர் போலீஸாக வந்து சால்வ் பண்ணுற மாதிரி வருவார். திருப்பி ரெண்டாவது கொலையும் அதே மாதிரி கொலை பண்ணிக்கிருக்கையில் வந்து அவரோட வேலை செஞ்ச ஒரு லேடிஸ் போலீஸ் வந்து கண்டுபிடிச்சி அதை வந்து அவரை வந்து எதுக்கு கொலை பண்ணுறேன்னு கேட்கையில தான் இது மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுவார். நான் வந்து வேறு ஸ்டேட்டில் வேலை செஞ்சுக்கிருக்கேன், அப்போயிலேருந்து இது மாதிரி ஒரே நேரத்தில் வெவ்வேறு ஸ்டேட்டில் கொலை நடந்துக்கிருந்துச்சு, எனக்கே ஒன் பீஸ் ஆகிட்டேன். அப்போயில தான் இது மாதிரி டார்க் வெப்சைட்டுன்னு சிடிகேன்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த சிடிகேல மெம்பர் ஆகணும்னா ரெண்டு பேரை கொலை பண்ணணும். அதனால தான் நான் ரெண்டு பேரையும் வந்து அக்யூஸ்டாக பார்த்து ரெண்டு பேரை கொலை பண்ணி அந்த இதில் போஸ்ட் பண்ணேன். அதனால தான் கொஞ்ச நாள்லேயே வந்து அவருக்கு வந்து அந்த இதில் மெம்பர்ஷிப் ஆகும். அதில் எப்பாச்சும் தான் மீட்டிங் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. அது மாதிரி தான் வந்து ஒரு வருஷத்தில் மீட்டிங் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்போயெல்லாம் போயிட்டு போலீஸெல்லாம் அவரோட வந்து ரவுண்ட் அப் பண்ணலான்னு பிளான் பண்ணிவிட்டு அவர் தனியாக போயிட்டு மாட்டிக்கிடுவார். அதுக்கப்புறம் எப்படி போய் அந்த மெம்பரோட கலந்து கலக்கையில் தான் அங்கே நிறைய அப்பாவி மக்கள்லாம் இருப்பாங்க. அவங்கள எப்படி காப்பாற்றி கொண்டு வரதான் அந்த படத்தோட கதை. அந்த படத்தை பார்த்தா கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்காத அந்த படத்தை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணினா அடுத்த வீடியோ படத்துக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்.